Hello my dear parents and students, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த Cybersecurity_engineering கோர்ஸில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டிங்கிற கோர்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல எந்தெந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்களே எனக்கு தெரியலிங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். அது என்னென்ன காலேஜஸ் அப்படிங்கிறத நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய Cybersecurity course offer பண்ணக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சாய்ஸ் ஃபில்லிங் வைக்கணும் அப்படின்னா Cybersecurity course எந்தெந்த காலேஜில் கோயம்புத்தூர்ல கொடுக்குறாங்கன்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருக்கேன். ஓகே, என்னென்ன colleges and counselling code and cut ஆஃபோட நம்ம பார்த்துடலாம். என்னென்ன காலேஜுங்க மட்டும் நான் சொல்ல போறேன், நீங்க ஸ்க்ரீனில் பார்த்து என்னென்ன கட் ஆஃப்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இருபத்தி மூணு காலேஜஸ் இருக்குங்க, என்னென்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல Cybersecurity course offer பண்ணக்கூடிய college. அந்த கட் ஆஃபும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு என்ன அப்படிங்கிறது இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கும். அடுத்தது Danish Ahmed Institute of Technology cyber security course offer பண்றாங்க. அந்த அடுத்ததாக Arjun College of Technology cyber security course offer பண்றாங்க. இன் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய காலேஜுங்க இதெல்லாம். அடுத்ததாக ஸ்ரீ சக்தி இன்ஜினியரிங் காலேஜுங்க, காரமடையில் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் college, இங்க இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க Cybersecurity. அடுத்ததாக Coimbatore Institute of Engineering and Technology இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க. அடுத்து என்னென்ன காலேஜுங்க அப்படின்னு பார்த்தலாம். Doctor Mahalingam College of Engineering and Technology இந்த ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அண்ட் கட் ஆஃபும் நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துக்கலாம் தாராளமா. அடுத்ததாக Hindustan College of Engineering and Technology with counselling கோடோட உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேங்க, ஸ்க்ரீன்ல பாருங்க. அண்ட் அடுத்ததாக Karpagam College of Engineering cyber security course offer பண்றாங்க. Park College of Engineering and Technology cyber security course offer பண்றாங்க. Sri Krishna College of Engineering and Technology and then பார்த்தீங்கன்னா Sri Krishna College of Technology இந்த கேம்பஸும் வந்து Cybersecurity course offer பண்றாங்க. அடுத்ததாக Sri Sakthi Institute of Engineering and Technology L and T bypass இங்கேயும் இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க. அடுத்ததாக Doctor N G P Institute of Technology cyber security course offer பண்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய் ரங்கநாதன் இன்ஜினியரிங் காலேஜுங்க, தொண்டாமுத்தூர்ல இருக்குது. டூ செவன் த்ரீ செவன் இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோட், இங்கேயும் இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Sri Eswar College of Engineering cyber security course வந்து ஆஃபர் பண்றாங்க. அடுத்ததாக Dhanalakshmi Srinivasan college of engineering, இந்த கட் ஆஃபும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் என்ன கட் ஆஃப்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்தா தெரியும். அடுத்ததாக Isha College of Engineering and Technology cyber security course offer பண்றாங்க. அடுத்ததாக கேஜிஐஎஸ்எல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இங்கேயும் பார்த்தீங்கன்னா Cybersecurity course offer பண்றாங்க. Nehru Institute of Technology and then அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யுனைடெட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இந்த college எல்லாம் ஆஃபர் பண்றாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த காலேஜ்னா Study World College of Engineering. உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாவே கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரியும். ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் என்ன கட் ஆஃப் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். ஓகேங்களா? அடுத்ததாக C M S College of Engineering and Technology cyber security course offer பண்றாங்க. அடுத்ததாக ஆர்விஎஸ் டெக்னிக்கல் கேம்பஸ் கோயம்புத்தூர். இது எல்லாமே இந்த கோயம்புத்தூர்ல Cybersecurity computer science இன்ஜினியரிங்ல Cybersecurity course offer பண்ணக்கூடிய காலேஜுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. சாய்ஸ் ஆர்டருக்கான ஹெல்ப் லைன் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணலாம். And thank.